எங்கே நம்ம டீமில் ரொம்ப பேரை காணும்னு பார்க்காதே, எல்லாம் தீபாவளியில் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குவோம், எல்லாம் முறுக்கு பலகாரம் சுட்டுக்கிட்டு இருக்குவோம், அதனால தான் வரல. தித்திக்கும் கேசரி, சுவையான வடை, சூடான காப்பி எல்லாம் ரெடியாக இருக்குது.
காலையில் உணவு கொடுக்கும் குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு வந்து பட்டாசை வந்து பாதுகாப்பாக வெடிங்க. நான் சொல்கிறது மாதிரி எல்லாம் கேட்டுங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பெரிய வெடியெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய வெடியெல்லாம் கொடுக்காம பாதுகாப்பான வெடிகளை கொடுத்து கம்பி மத்தாப்பு இது மாதிரி சங்கு சக்கரம் இது மாதிரி இதுவெல்லாம் கொடுத்து வெடிக்க சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு 70-80 பேருக்கு வந்து கேசரி, வடை, காப்பி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாண்டிச்சேரியை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து இன்னைக்கு வந்து தீபாவளி ஸ்பெஷலாக இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு தீபாவளிக்கு வந்து இந்த அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
தீபாவளிக்கு மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பங்கள் எந்த குறைகளும் இல்லாமல் எல்லாருக்கும் அவங்க நல்லதை செய்யணும். அவங்க செய்ய செய்ய நாங்கள் வாங்கி மக்களுக்கு நாங்களும் நல்லதை செய்யணும். நல்லா இருக்கணும். அந்த குடும்பம் நீடோடி நல்லா இருக்கணும். அந்த குடும்பம் தீபாவளி கொண்டாடி சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இது மாதிரி மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அவங்க கொடுக்கணும். நாங்கள் வாங்கி கொண்டுக்கிட்டு போய் இல்லாத மக்களுக்கு இது மாதிரி செஞ்சு நாங்கள் கொடுக்கணும்.
பாண்டிச்சேரி சேர்ந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து இன்னைக்கு தீபாவளிக்கு வந்து கேசரி, வடை, காப்பி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்குன்னு கடவுளை வேண்டிக்கிறோம். இதே போல் சப்ஸ்கிரைபர் குடும்பம் எப்போ அவங்களால முடியுதோ அதே மாதிரி மக்களுக்கு இது மாதிரி உதவிகள் பண்ணணும், அன்னதானம் கொடுக்கணும்னா நாங்கள் எல்லாம்
நாங்கள் எல்லாரும்
கடவுளை
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
கேசரி செய்கிறதுக்கு நெய் சூடாயிருச்சு. நெய்யிலே வந்து ரவா வறுத்து எடுத்துக்கலாம். காப்பிக்கு வந்து நல்லா பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அடுப்பில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு கேசரிக்கு. இந்த அடுப்பில் வந்து காப்பிக்கு வந்து பால் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சூடாகிட்டு இருக்கு நல்லா பால்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. இப்போ வடை மாவு பசஞ்சுக்கிட்டு காமிக்கிறோம். உளுந்து மாவு சேர்த்துக்கலாம்.
காப்பிக்கு நல்லா பால் கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
ஒரு வடை போட்டு பார்த்தா இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம்.
ஆனந்தி ரொம்ப சுடுமே.
இல்லை இல்லை, சூடு ஆறிடுச்சு.
ஆவி பறக்குதா?
அது காலையிலே சூடு, நல்ல சூடு தம்பி.
ஆவி வருது. ஆவி பறக்கும் வடை.
காலையிலே நல்ல சூடான வடை. உப்பு காரமெல்லாம் இருக்கான்னு பார்த்துடலாம்.
ம்.
அந்த இதில் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, கரெக்டாக இருக்கெல்லாம் போட்டிருக்கேன்.
வடை போட ஆரம்பிச்சுட்டா இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
எங்கே நம்ம டீமில் ரொம்ப பேரை காணும்னு பார்க்காதே, எல்லாம் தீபாவளியில் நடந்துக்கிட்டு இருக்க, எல்லாம் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குவோ, எல்லாம் முறுக்கு பலகாரம் சுட்டுக்கிட்டு இருக்குவோ, அதனால தான் வரல. காப்பி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
காப்பி தூள் போடாமே கலராக இருக்குண்ணே.
அந்த நாட்டு கரும்பு சக்கரை கலருக்கு வந்துட்டு இங்கே வர ஆனந்தி, காப்பி கலருக்கு வந்துட்டு காப்பி தூள் போடாமே. கேசரிக்கு தண்ணி நல்லா சூடாகிட்டு நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லான கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அம்மா, தீபாவளி எத்தனை நாள் இருக்குமா?
தீபாவளியா?
ம்,
அடுத்த வாரம் தானம்மா தீபாவளி?
இல்லையே,
ஆ,
ஆ,
நாளைக்கு ஒரு நாள் தான்ப்பா இடையில இருக்குது.
இடையில இருக்குது.
ஆ,
அப்புறம் வந்துடுவாங்க. நாளைக்கு நைட்டு தீபாவளி.
ஆமாம்.
எப்போ சென்டருக்கு வரும் ஏம்பி?
ஆ,
இடையில இருக்கிற தீபாவளி எப்போ சென்டருக்கு வரும்? உச்சத்துக்கு எப்போ வரும்? கேசரி ரெடியாகி வந்துருச்சு. அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்தாச்சு, கேசரி கூட கலந்து விட்டுக்கலாம் நல்லா. லாஸ்ட்டாக வந்து நெய்யில் பொரிச்சு வச்ச திராட்சை, முந்திரி, ஏலக்காய், நெய் இதெல்லாமே சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக.
சவுண்டை பற்றி என்ன எப்படி இருக்குது?
ஆமாம், கேசரி நெய்க்கு அதுக்கும் அந்த வாசமாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச சூப்பரான தீபாவளி ஸ்பெஷல் கேசரி ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
நல்லா சாப்பிடுண்ணா.
அம்மா கேசரின்னா விரும்பி சாப்பிடுப்பா.
ஆ,
ஆமாம், இனிப்பு போட்டிருக்குல்ல, திராட்சை முந்திரி போட்டிருக்கு, நெய் சேர்த்துருக்கு, ஏலக்காய் சேர்த்துருக்கு, உழவு சேர்த்துருக்குல்ல. இல்லை, தீபாவளி ஸ்பெஷல் கேசரி ரெடி ஆகிட்டு.
அது கூட சத்து மிக்க உளுந்து வடையும் ரெடியாக இருக்கு.
ஆனந்தி, சூடான ஆவி பறக்கும் காப்பியும் ரெடியாக இருக்கு ஆனந்தி.
ம்.
இந்த மழை நேரத்துக்கு ஏதாத்த சூடான காப்பி, தித்திக்கும் கேசரி, சுவையான வடை, சூடான காப்பி எல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலா இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து கேசரி, வடை, காப்பி எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
எங்களுக்கு காலையில் உணவு கொடுக்கும் குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
வாங்க, காப்பி எல்லாம் கொண்டு போங்க, கொண்டு போங்க.
பத்திரமா கொண்டு போ. அந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்.
நான் எடுத்துக்கிறேன், நீங்க என்னமோ ஊத்துங்க.
தீபாவளிக்கு செய்கிறவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம்.
தீபாவளிக்கு அன்னதானம் கொடுத்த குடும்பம் ரொம்ப அமோகமாக இருக்கணும்.
தீபாவளிக்கு கொடுத்த அன்னதானம் பாண்டிச்சேரியிலேருந்து நல்லா இருக்கும்.
லைனா நின்னு வாங்க எல்லாரும்.
தீபாவளிக்கு அன்னதானம் கொடுத்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்.
பாப்பா வீட்டுக்கு கொண்டு போவேன், ஏன் இங்கே போற?
தம்பி நல்லா இருக்காடா? ஐயா எப்படி இருக்கு?
அமோகமாக இருக்கு.
நல்லா இருக்கா டேஸ்ட்டு? சாப்பிடு சாப்பிடு. தம்பி எப்படா இருக்கு? சூப்பராக இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாப்பா டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாட்டி நல்லா இருக்கா? எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இருக்குப்பா. டீ எல்லாம் சூப்பராக இருக்கு.
ஆ.
ஒரு 70-80 பேருக்கு பாக்கெட்ல கொடுக்குறோம். மீதி உள்ளவங்க வாட்டர் கொடுக்குறோம்.
அலெக்சாண்டர் மீன் வாங்கி கொடுங்க. இந்த பேதியே வர மாட்டேன்ட்டு அவருக்கு பள்ளிக்கூடம் போகிறாலும்.
சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு வந்து கேசரி, வடை, காப்பி எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து இன்னைக்கு வந்து தீபாவளி ஸ்பெஷலாக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரியை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மறந்த வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு வந்து பட்டாசை வந்து பாதுகாப்பாக வெடிங்க. நான் சொல்கிறது மாதிரி எல்லாம் கேட்டுங்க.
என்ன சார்?
ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பெரிய வெடியெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய வெடியெல்லாம் கொடுக்காம பாதுகாப்பான வெடிகளை கொடுத்து கம்பி மத்தாப்பு இது மாதிரி சங்கு சக்கரம் இது மாதிரி இதுவெல்லாம் கொடுத்து வெடிக்க சொல்லுங்கள்.
எண்ணெய் சட்டியில் பலகாரம் பண்ணுற நீங்களும் பார்த்து பொறுமையாக செய்யுங்க.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்து.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.